இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் மூன்றாம் ஞாயிறு வழிபாட்டில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்பை கண்டுபிடித்தவுடன் தன்னுடைய உதவியாளரிடம் கொடுத்து, நீங்கள் இதை நாளை கொண்டு வாருங்கள், நாம் அனைவரும் முன்னிலையிலும் நாம் கண்டுபிடித்த இந்த மின்சார பல்பை பற்றி நாம் விளக்கி கூற வேண்டும், நம் புதிய கண்டுபிடிப்பை பற்றி கூற வேண்டும் என்று கொடுக்கிறார். ஆனால் அந்த உதவியாளர் தவறுதலாக அவர் அதை உடைத்து விடுகிறார். அடுத்த நாள் காலை அவர் வருகின்ற போது அவர் கூறுகிறார், நான் என்னுடைய அந்த பல்பை நான் கை தவறுதலாக போட்டு உடைத்து விட்டேன் என்று கூறுபவராக இருக்கிறார். தாமஸ் ஆல்வா எடிசன் பொறுமையோடு இருக்கிறார். அவர் ஒன்றுமே பேசவில்லை. 2-3 நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு புதிய பல்பை கண்டுபிடித்து மீண்டும் அவரிடம் கொடுப்பவராக இருக்கிறார். அப்போது அவரிடம் இன்னொரு உதவியாளர் கேட்கிறார், உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, மீண்டும் அவரிடம் கொடுக்கிறாய் என்று அவர் கேட்டபோது அவர் கூறினாராம், பல்பு உடைந்தது என்றால் ஒரு புதிய பல்பை கண்டுபிடித்து விடலாம், ஆனால் ஒரு மனிதனுடைய அந்த நம்பிக்கையை நாம் இழக்கின்ற போது நாம் மீண்டும் அந்த மனிதனை பெற முடியாது என்று அவர் பதில் கொண்டாராம். அன்புக்குரியவர்களே, மனித வாழ்விலே பொறுமை என்பது தாமதம் அல்ல, தடங்கல் அல்ல. மற்றவர்களின் பிழைகளை எதிர்கொள்ளும் போது அமைதியுடனும் ஒரு சமநிலையுடனும் நாம் இருப்பதுதான் பொறுமை. இந்த இரண்டாம் வாசகத்திலே பார்க்கின்ற போது ஆண்டவரின் வருகை வரை பொறுமையோடு காத்திருங்கள், பயிரிடுவோரை பாருங்கள், அவர் நிலத்தின் நல்ல விளைச்சலை எதிர்பார்த்து பொறுமையுடன் காத்திருப்பவராக இருக்கின்றார் என்று விவசாயியை பற்றி கூறுபவராக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு விவசாயி நிலத்தில் விதைகளை விதைப்பதற்கு முன்பாக அந்த நிலத்தை சரி செய்பவராக இருக்கின்றார். மேடு பள்ளங்களை எல்லாம் இந்த நிலத்தை சரி செய்த பின்னர் தான் அவர் விதைகளை விதைப்பவராக இருக்கின்றார். இது எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவருடைய வருகைக்காக, இயேசுவினுடைய பிறப்பிற்காக நாம் நம்முடைய இதயத்தை சரி செய்ய வேண்டும். நம்முடைய இதயத்தை நாம் உறுதியோடு நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய மனதை நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் தளரவிடக்கூடாது. நம்முடைய மனதை நாம் தயார்படுத்த வேண்டும். நம்முடைய இதயத்தை நாம் தயார்படுத்த வேண்டும் என்பதைத்தான் தெல்ல தெளிவாக கூறுவதாக இருக்கிறது. இரண்டாவதாக, அந்த நிலத்தை சரி செய்த பின் விதைகளை அவர் விதைப்பவராக இருக்கின்றார். இந்த விதையானது எதை குறிக்கிறது என்றால், மனிதர்களாகிய நாம் பல நேரங்களில் பொறுமை இல்லாமல் நம்முடைய வாழ்வில் கோபத்துடனும் அல்லது சில நேரங்களில் நாம் வார்த்தைகளை விடுபவர்களாக இருக்கின்றோம். நாம் பேசுகின்ற அந்த வார்த்தை, கோபத்தில் பேசுகின்ற வார்த்தை அல்லது மற்றவர்களை பற்றி நாம் தவறாக பேசுகின்ற வார்த்தைகள் அவர்களை ஒரு தீய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுகின்ற வார்த்தைகளாக பல நேரங்களில் இருக்கின்றன. அப்படி என்றால் நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் நல்ல விதைகளாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் தெல்ல தெளிவாக கூறுகிறார். நான் பேசுகின்ற அந்த வார்த்தை மற்றவருக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நான் பேசுகின்ற அந்த வார்த்தை மற்றவர்களுக்கு ஒரு ஆறுதலை, அன்பை, மன்னிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அத்தகைய வார்த்தைகளை தான் நாம் விதைக்க வேண்டும் என்று இரண்டாவது சிந்தனையாக நமக்கு கூறுகிறது. மூன்றாவதாக பார்க்கின்ற போது, அந்த விதையானது முளைத்து வருகின்ற போது அதை சுற்றி இருக்கின்ற களைகளை அவர் அகற்றுபவராக இருக்கிறார். அந்த களைகளை அவர் அகற்றாவிட்டால் அந்த செடியோ அந்த பயிரோ நல்லதொரு விளைச்சலை கொடுக்காது. அதே போன்றுதான் நாம் ஆண்டவருடைய இயேசுனுடைய பிறப்பை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் நாம் நம் மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்களை விட்டுவிட வேண்டும். மற்றவர்களை நாம் வஞ்சகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறது, மற்றவர்களை பற்றி நாம் பொறாமையாக நினைத்துக் கொண்டிருக்கிறது, மற்றவர்களை பற்றி நாம் தீய எண்ணங்களை நம்முடைய மனதில் வைத்துக் கொண்டிருந்தோம் என்றால் ஆண்டவருடைய பிறப்பை நாம் எதிர்கொள்ள முடியாது என்று கூறுகிறது. அதற்கு நம்முடைய பாவ வாழ்வை விட்டுவிட்டு நாம் இறைவனை நோக்கி திரும்ப வேண்டும். நம்முடைய என் மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்களை நாம் களைய வேண்டும். அவ்வாறு களைகின்ற போதுதான் நம்முடைய மனது ஆனது தூய உள்ளத்தோடு இருக்கும் என்பதைத்தான் இந்த இரண்டாவது வாசகங்களை தெள்ள தெளிவாக வலியுறுத்தி கூறுபவராக இருக்கிறார். நான்காவதாக பார்க்கிற போது, இந்த விவசாயி நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகளை அவர் பாதுகாப்பவராக இருக்கிறார். விதையானது முளைத்து வருகின்றது, களைகளை அகற்றுகிறார், அதை அவர் பாதுகாக்கிறார். பறவைகள் வந்து கொத்தி தின்றுவிடக் கூடாது, பூச்சிகள் அதை அரித்து விடக்கூடாது என்பது இந்த விவசாயி இந்த விதைகளை பாதுகாப்பவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்விலை நம்மை தேடி வருபவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்மிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு நாம் உதவ வேண்டும். நம்மிடம் உதவ முடியவில்லை என்றாலும் அவருடைய துன்ப துயர நேரங்களில் நம்மை நோக்கி நாம் வருகின்ற போது அவர்களுக்கு நான் உன்னோடு இருக்கின்றேன், உனக்கு ஒரு பாதுகாப்பை தருவேன், ஒரு நல்ல நண்பனாக இருப்பேன் என்று நாம் அவருக்கு அந்த ஆறுதலான வார்த்தைகளை கூற வேண்டும். அல்லாவிட்டால் நான் உனக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டுக்கொள்ள ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பேன் என்ற ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். ஐந்தாவதாக, அந்த விவசாயி இவற்றையெல்லாம் செய்த பிறகுதான் அந்த நிலத்தில் இருக்கின்ற பயிரையோ அல்லது அந்த செடியையோ அவர் அறுவடை செய்பவராக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை, ஒரு கால சூழ்நிலை வருகின்ற வரை அந்த விவசாயி என்பவர் பொறுமையோடு காத்திருப்பவராக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைய உலகிலே மனிதன் எதற்கெடுத்தாலும் அவசரம், பொறுமை என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவனாக இருக்கிறான். உண்ணுகின்ற உணவு முதல் உடுத்துகின்ற ஆடை வரை வாங்குகின்ற ஒவ்வொரு பொருட்களும் தனக்கு உடனே கிடைத்து விட வேண்டும், தான் நினைக்கின்றது உடனே கிடைத்து விட வேண்டும் ஒரு எண்ணத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருப்பவனாக இருந்து கொண்டே இருக்கின்றான். பொறுமையோடு காத்திருந்து அதன் வழியாக கிடைக்கின்ற மகிழ்ச்சி தான் உண்மையான மகிழ்ச்சி என்று நம்முடைய வாழ்விலே நாம் உணர்ந்து கொள்வது கிடையாது. நான் ஒன்றை நினைக்கிறேன் என்றால் அது உடனே எனக்கு கிடைத்து விட வேண்டும் ஒரு எண்ணம் தான் இன்றைய காலகட்டங்களிலே அதிகமான மக்களிடையே நாம் காணப்படுகிற ஒரு விதையானது நிலத்தை தயார் செய்து விதைக்கப்படுகிறது, அதன் பிறகு களைகளை அகற்றப்படுகிறது, அதன் பின்பு பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது, அதன் பிறகு தக்க சூழ்நிலை வருகின்ற போதுதான் அது அறுவடை செய்த ஒரு முழு பலனை கொடுப்பதாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் நம்முடைய வாழ்விலை நாம் ஒரு முழு மனிதனாக, ஒரு சக்தி உள்ள மனிதனாக, ஒரு ஆற்றல் உள்ள மனிதனாக நாம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். மேற்சொன்ன கூற்றுகளின் வழியாக நம்மை நாமே நாம் தயார் செய்ய வேண்டும். நம்மை நாமே தயார் செய்கின்ற போதுதான், நாம் பொறுமையோடு காத்திருக்கின்ற போதுதான் அதற்கான முழு பலனை அனுபவிக்க முடியும் என்பதைத்தான் இந்த பிறக்கின்ற பாலனேசு நமக்கு தருகின்ற செய்தியாக நமக்கு தருவதாக இருக்கின்றது. திருப்பாடல் 40:1 கூறுகிறது, ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார் என்று. நம்முடைய வாழ்விலே நாம் நம்மை தயார் செய்து, நம்முடைய இதயத்தை தயார் செய்து, நல்ல வார்த்தைகளை விதைத்து, மற்றவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை விதைக்கின்ற போது, மற்றவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்ற போது, நம்முடைய வாழ்விலே நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முடிவுகள் எடுத்தாலும் நாம் பொறுமையோடு காத்திருந்து முடிவு எடுத்து நாம் செயல்படுத்துகின்ற போது நம்முடைய வாழ்விலே நாம் எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி அடைய முடியும், நாமும் ஒரு முழு மனிதனாக மாற முடியும் என்பதைத்தான் இந்த இரண்டாம் வாசகம் நமக்கு தெல்ல தெளிவாக கூறுவதாக இருக்கின்றது. எனவே நம்முடைய வாழ்விலே நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளுக்கும் அல்லது நாம் செய்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் பொறுமையோடு காத்திருக்கின்ற போதுதான் நம்மை ஒரு முழு மனிதனாக மாற்ற முடியும். அப்போது நாம் பிறக்கின்ற பாலன் இயேசுவின் பிறப்பை எதிர்கொள்ள முடியும். ஆமேன்.
அன்பு ஆண்டவரே, இன்றைய காலகட்டத்திலே பல நேரங்களில் நாங்கள் அவசர அவசரமாக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. பல நேரங்களில் அவசர அவசரமாக செய்துவிட்டு உங்களுடைய வாழ்விலே நாங்கள் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பொறுமையான மனதை தாரும். உம்முடைய மனதை நீர் பக்குவப்படுத்தும். எங்கள் உடனிருந்து வழி நடத்தும். எங்களிடம் இருக்கின்ற கோபம், பொறாமை, தீய எண்ணங்கள் அனைத்தையும் களையக்கூடிய ஆற்றலை, சக்தியை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ்க்காக நாங்கள் வீணான செலவுகளை செய்யாமல் எங்களிடம் இருப்பவற்றை நாங்கள் மற்றவரோடு பகிர்ந்து உண்ணக்கூடிய, இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மனதை தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்த வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.